ஆள்ற திமுக அரசால் துன்புறுத்தப்படுதுன்னு பிரதமர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இல்லை, வேற. அதாவது இப்பொழுது நடைபெற்ற நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12,500 ஊராட்சிகள்லையும் இன்றைய தினம் உள்ளாட்சிகள் தினம் என்ற அடிப்படையில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு கிராம மக்களுடைய தேவைகள், என்னென்ன பணிகள் நடைபெறுது, இன்னும் எதிர்காலத்தில் என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் மாவட்ட நிர்வாகத்தில் அரசின் மூலமாக தெரிவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அந்த அடிப்படையில் ஏற்கனவே 4 கிராம சபை கூட்டங்கள் ஆண்டுக்கு நடத்தப்பட்டு வந்தது. நம்முடைய கழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் பொறுப்பேற்ற பிறகு மேலும் கூடுதலாக தண்ணீர் தினம் மற்றும் இன்றைய இந்த உள்ளாட்சி தினம் ஆகியவற்றுக்காக கூடுதலாக 2 கிராம சபை கூட்டங்கள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்று சூரக்குடி ஊராட்சியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நானும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திட்ட இயக்குனர் எல்லோரும் துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களும் கலந்துக்கிட்டாங்க. மக்கள் நல்ல மனநிலையில் இருக்கிறாங்க. அரசின் திட்டங்கள் முறையாக சேர்ந்திருக்கிறது என்பது இன்றைய இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிய முடியும். இருந்தாலும் இன்னும் ஒரு சில தேவைகளை மக்கள் இங்கே கோரிக்கைகளாக வைத்திருக்கிறார்கள். அவற்றையும் படிப்படியாக நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை சொல்லியிருக்கிறோம். மொத்தத்தில் நிர்வாகம் சிறப்பாக நடந்திருக்கு. அரசின் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது.
பிரதமரோட குற்றச்சாட்டை பற்றி சார். சார் சார் அது பிணை இல்லாத பயிர்க்கடன் வந்து 2 லட்சம்
பிரதமர்
வாக்காளர் சிறப்பு திட்டத்துக்கு
ரூபா, பிணை இல்லாத பயிர்க்கடன் வந்து 2 லட்சம் ரூபா அதிகபட்ச உச்ச வரம்பா தொடக்க கூட்டுறவு சங்கங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அந்த தகவல் எதுவுமே எங்களுக்கு வரலன்னு சொல்லிட்டு கூட்டுறவு சங்க செயலாளர்லாம் சொல்றதா சொன்னாங்க விவசாயிகள் குற்றச்சாட்டு.
நான் அதெல்லாம் நான் துறை சார்பாக நான் அறிவிப்புகளை செய்ய சொல்கிறேன். இது மாதிரி போராட்டம் வர்ற இடத்துல நடக்கிறது கூட்டத்தில்
இரு முறை மட்டும் வருவாங்க. ஒரு முறை வாங்குறதுக்கும்
ரெண்டு காப்பீஸ் கொடுப்பாங்க. ரெண்டு காப்பீஸ் கொடுப்பாங்க.
இல்ல, ஒரு முறை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, 3 டைம்ஸ் வருவாங்க.
த்ரீ டைம்ஸ் வருவாங்க. Three times
அதுல எதுவும் மாற்றம் இல்லை மேடம். ஏன்னா ஒரு தடவை வாங்குவாங்க, மறுபடியும் திருப்பி வந்து கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, இன்றைய கிராம சபை கூட்டத்தில் கூட இதை பற்றி மாவட்ட ஆட்சியரும் விளக்கமாக இந்த SIR சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு இதை பற்றியும் சொன்னாங்க.
maximum three times.
மக்கள் மத்தியில் அதை நல்லா போய் செய்தியாக சேர்ந்துருக்கு. நானும் நிறைவுரை ஆற்றையில் நானும் அதை சொல்லியிருக்கேன்.
சார், மாநில அரசோட ஒத்துழைப்போடு நடக்குமா சார் அது SIR?
ஏங்க, மாநில அரசு ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி இருக்கு? எல்லா அலுவலர்களும் மாநில அரசு,
இல்லை சார், நிறைய கான்ட்ரவர்சி இருக்குல்ல சார் மத்திய அரசு நடத்துறதுனால.
அதாவது தவறுகள் நடக்காமல் இருக்கும், அவ்வளோதான்.
நன்றி சார்.